வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். சாலை சீரமைக்க அவசர கோரிக்கை. ஆகஸ்ட் பதினொன்று. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நீதிமன்றம் முன்பு சாலை ஓரத்தில் மழைநீர் தேங்கி நிரம்பி நிற்கும் குழிகள். இதனால் வாகன ஓட்டிகள், பாதசாரிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் போன்ற அனைவரும் தேங்கியுள்ள தண்ணீரில் கஷ்டப்பட்டுத்தான் போக வேண்டிய நிலை உள்ளது. இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள், கார்கள் எல்லாமே மெதுவா அபாயத்தோட போகவேண்டியுள்ளது. சாலையில் குழியின் ஆழம் தெரியாமல் வண்டி சமநிலை இழக்கிறது. எந்நேரமும் விபத்து நடக்கக் கூடிய அபாயம் உள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் நெடுஞ்சாலை துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும், சாலையை சீரமைக்க வேண்டியும் ரெட் நியூஸ் சார்பாக வலியுறுத்துகிறோம். உடனடியாக அந்த குழிகளை மூட வேண்டும். சரியான தண்ணீர் வடிகால் வசதி ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் பாதுகாப்பாகச் செல்ல வழி செய்ய வேண்டும். ரெட் நியூஸ் மக்களின் குரல், மக்களின் உரிமை.